Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாளிலே மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினமொரு லோகோஸ் வார்த்தை மூலமாக ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையை உங்களுக்கு சொல்லி நாங்கள் செபிக்க விரும்புகிறோம். இந்த நாளிலும் கூட தொண்ணூத்தி ஒன்பதாம் சங்கீதத்தில் ஐந்தாம் வசனம் இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய தேவனாகிய கர்த்தரை உயர்த்தி அவர் பாதபடியிலே பணியுங்கள், அவர் பரிசுத்தம் உள்ளவர். ஆண்டவரை உயர்த்தி அவர் பாதபடியிலே பணியுங்கள், அவர் பரிசுத்தம் உள்ளவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே சங்கீதக்காரன் சொல்லும்போது சொல்றான், ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்பதை இங்கே சொல்லப்பட்டு பரிசுத்தமான தேவன், அதனாலே அவர் பாதபடியிலே பணியுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஓ, பரிசுத்தம் உள்ளவராய் இருக்கிறார் நம்முடைய தேவன், பரிசுத்தம் உள்ளவர். பழைய ஏற்பாட்டில் அநேக வசனங்களை நாம் வாசிக்கிறோம். நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும் பரிசுத்தமாயிருங்கன்னு சொல்லியிருக்கார். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவன் தரிசிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கார். ஆண்டவர் பரிசுத்தமா இருப்பதை இங்கே காட்டியிருக்கு. இந்த அதிகாரத்துல ஒன்பது வசனத்துல மூன்று வசனங்கள் பரிசுத்தமானவர் என்பதை சொல்லுது. தேவனாய கர்த்தர் பரிசுத்தம் உள்ளவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாம் வசனத்தில் அதான் சொல்லப்பட்டிருக்கு. அவர் அது பரிசுத்தம் உள்ளது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. காலை உள்ள அருமையானவர்களே, தேவன் நம்மகிட்ட விரும்புகிற காரியம் என்ன என்று பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் பரிசுத்தமுள்ளவராய் இருப்பது போல தம்முடைய பிள்ளைகளும் பரிசுத்தமுள்ளவராய் இருக்கும். பரிசுத்தம் என்பது வெளிப்பிரகாரம் அல்ல. சில சமயம் நினைச்சுக்குவாங்க, காலையிலே எழும்பி நல்லா குளிச்சுட்டு மேலெல்லாம் நம்ம என்ன செய்றோம், சுத்தமாக பவுடர் எல்லாம் போட்டு கிளீன் பண்ணி பட்டையெல்லாம் அடிச்சுட்டு எல்லாம் இது பண்ணிட்டு வந்து நம்ம சாமி கும்பிடுவது தான் பரிசுத்தம் நினைக்கிறாங்க. அந்த பரிசுத்தத்தை இங்க சொல்லலை. இங்க சொல்லப்படுற பரிசுத்தம் என்ன என்பதை நம்ம வாசிக்கலாம். நான் அநேக இடங்களை வாசிக்க முடியும். ஏசாயா புஸ்தகத்துல ஆறாம் அதிகாரத்துல நம்ம வாசிக்க முடியும். ஏசாயா ஆறாம் அதிகாரத்துல கூட அங்கே சொல்லப்பட்டிருக்குது, தேவனாகிய கர்த்தர். பாருங்க, அங்கே பரலோகத்துல ஒரு காட்சியை காண காண்கிறான் ஏசாயா பார்க்கிறான். ஆனா பார்த்துட்டு அவன் சொல்றான், அஹ் பார்த்துட்டு அங்க நடக்கிற காரியம் ஒரு காரியம் என்னன்னா, தேவனாய கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று அங்க போற்றிக்கிட்டே இருக்கிறான். தேவனாய கர்த்தர் பரிசுத்தர். யாரும் அதிகாரத்துல வாசிக்கிறோம். சேராபில் வச அங்க தூதர்கள்லாம் சேர்ந்து எல்லாம் அப்படியே அவங்க ச- ரெண்டு செட்டுகளை முகத்தை மூடி, ரெண்டு செட்டில் கால்களை மூடி, ரெண்டு செட்டில் பறந்து தேவனாய சரியன் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் சொல்லிட்டு இருக்கிறான். இந்த பரிசுத்தத்தை சொல்லும் பொழுது இந்த த- அந்த இந்த காட்சியை யார் பார்க்கிறான்னா ஏசாயா பார்த்துட்டு கதறுகிறான், ஐயோ நான் அசுத்த உதடுகளுள்ள மனுஷன், என் கண்கள் அந்த ராஜாவை கண்டதே என்று சொல்லும் பொழுது அங்க இருந்து பாருங்க, இவனுக்கும் ஒரு ஆசை ஆண்டவர் பரிசுத்தர்னு சொல்லணும். ஆனா இவன் பரிசுத்தமா இல்லை. அதனால என்ன நடக்குது, அங்க இருந்து புறப்பட்டு வர்றான் ஒரு தூதன் நேரா வந்து ஒரு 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 தணலை எடுத்துட்டு வந்து, ஒரு அக்கினி எடுத்துட்டு வந்து இவனுடைய வாயில வைக்கிறான். ஏன்னா இவன் அசுத்த உதடுகள் உள்ள மனுஷன் மத்தியில வாசம் பண்றேன், நானும் அசுத்தமானவன் என்று சொல்லும் பொழுது அந்த அந்த தொரடை எடுத்து கொண்டு வந்து வச்ச உடனே அவன் அக்கிரமம் நீங்கி அவன் சுத்தமாய் மாறினான், பரிசுத்தமாய் மாறினான். இதைத்தான் இங்கே வாசிக்கிறது. தேவனாய கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று ஜனங்கள் அங்கே மேல ஆர்ப்பரித்தார்கள். இன்றைக்கு அதே ஆர்ப்பரிப்பு உண்டாகும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே பரிசுத்தம் ஆட்டோமேட்டிக்கலா வந்துடும். தேவனாய கர்த்தர் மறுபடியும் அக்கினியை மேல போட்டு நம்மை சுத்தப்படுத்தி சுத்திகரிப்பார். ஒரு தங்கத்தை எப்படி சுத்தப்படுத்துவாங்க பார்த்திருக்கீங்களா? அது அது அக்கினியில போடுவாங்க, போடும்போது சுத்தப்படும். அதே போலதான் ஒரு பரிசுத்த அக்கினி வந்து விழும்போது நம்மை சுத்தப்படுத்தும். இது சரீர சுத்தம் அல்ல, ஆத்துமாவின் சுத்தம். சுத்தம் ஆத்துமா சுத்தப்படும். அதான் பரிசுத்தம் என்பது ஆத்துமாவிலே இருக்கிறது. இருதயத்தின் சுத்தத்தை தான் அங்க ஆண்டவர் சொல்றார். வெளிப்பிரகாரமா நான் சுத்தமா இருக்கிறேன், நான் அலங்காரமா இருக்கிறேன் இல்லை. அன்றைக்கு இன்னொரு வசனம் படிக்க பரிசுத்தம் என்கிற அலங்காரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பரிசுத்த அலங்காரத்தோட கர்த்தர். அப்போ ஒரு பரிசுத்தத்தோடு ஆண்டு ஆராதிப்பதை கர்த்தர் விரும்புகிறார். இந்த நாளிலும் அதான் அது சொல்லப்பட்டிருக்குது. நம் தேவனாய கர்த்தரை உயர்த்தி பாதபடியில் பணிங்க, அவர் பரிசுத்தம் உள்ள தேவனாய் இருக்கிறார். இந்த கால வேளையில அருமையானவர்களே, இந்த புதிய நாளிலே தேவனை பரிசுத்தமா இருப்பதனாலே நாம் பரிசுத்தோடு அவர் ஆராதிக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். உங்களை அதுதான் அழைக்கிறார். அவரை அழை ஜனங்களை அழைத்தார். இஸ்ரவேல் ஜனங்களை எதுக்கு அவர் அழைத்தார் என்று நீங்க பாத்தீங்கன்னா, தனியே வாசம். பழைய ஏற்பாட்டு காலத்துல பரிசுத்தம் என்பது எங்கே இருக்கிறது என்று பாத்தீங்கன்னா, அவர் தனியே வாசம் பண்ண வைப்பார். தனியே இருப்பாங்க, யாருடைய கலக்க மாட்டாங்க. சுத்தமானதை கழுவி எங்க தனியே தான் வைப்பாங்க. ஒரு சுத்தமான ஒரு பொருளா இருந்தா அதை எதுவும் அழுக்கு பற்றக்கூடாதுன்னு தனியா வைப்பாங்க. அதுதான் பரிசுத்தம். அன்றைக்கு இன்றைக்கும் பரிசுத்தம் என்பது நம் இருதயத்துல இருக்கிற இந்த பரிசுத்தமா இருக்க வேண்டும். அந்த பரிசுத்தோடு பரிசுத்தமான ஆண்டவரை ஆராதிக்கணும் என்று சொல்லி விரும்புகிற அப்படின்னாலதான் அவர் பாதப்படியிலே பணிங்க. எப்படி பணிங்கன்னா அசுத்த உதடுகளோடு அல்ல. அசுத்தத்தோட பணிஞ்சா அதுக்கு வேல்யூ இல்லை. பரிசுத்தமாய் பணிய வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அந்த நாட்களில் நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்கலாம். நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் இப்ப மூன்று பரிசுத்தமா இருக்கு. நம்ம சரீரத்தை மட்டும் சொல்லி பரிசுத்தப்படுத்துறோம். அந்த சரீரத்தை அதை காட்டிலும் ஆவி, ஆத்மா, சரீரமா பரிசுத்தமா இருக்கிறதா, ஆவி ஆத்மா எப்படி இருக்குது என்று சற்று யோசிக்கணும். அதைத்தான் ஏசாயா பெற்றுக்கொண்டார். எல்லாரும் பரிசுத்தம் சொல்லி கதறும் பொழுது இவனும் அந்த பரிசுத்தமா இருக்க ஆண்டவரை ஆராதிக்கணும்னு ஆசை. ஆனா கர்த்தர் ஒரு தூதனை அனுப்பினார். ஒரு தொரட்டுல அக்கினியை கொண்டு வந்து அவனுடைய அவனுடைய உதட்டுல வைத்த பொழுது அவன் பரிசுத்தமானான். இன்றைக்கும் ஒரு பரிசுத்தமாக நிலைமை, நீங்க பரிசுத்தர் என்று சொல்லும் போது ஒரு பரிசுத்தம் வந்து உங்களை நிரப்பும். அதைத்தான் கர்த்தர் விரும்புகிறார். அப்படிப்பட்டதான ஆஹ் காரியங்களை செய்து அவரை பாதபடியில பணிய வேண்டும் என்று சொல்லி அவர் நம்ம விரும்புகிறார். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் உயர்த்துங்க, அவர் பாதபடியில பணியுங்க, அவர் பரிசுத்தர். இந்த காலையில் பரிசுத்தமான தேவனை பரிசுத்தமாய் ஆராதனை செய்யுங்க. அதை கர்த்தர் ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு வேண்டிய எல்லா சகல நன்மையினால் நிரப்புவாராக. இந்த உலகத்துக்கு வேண்டிய நன்மைகள்னால் மாத்திரம்தான் ஓடிக்கொண்டிருக்கிறோம். கர்த்தர் அதை கொடுப்பாரா இதை கொடுப்பாரான்னு சொல்லி உலகத்தின் நன்மையை காட்டிலும் பரலோகத்தின் ஆசீர்வாதத்தினால உங்களை நிரப்ப வல்லவராய் இருக்கிறார். ஓ பர் முதலாவது ராஜ்யத்தை நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இந்த உலகத்தில் உள்ள இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொன்னவர் இன்றைக்கு கர்த்தருக்கு பேற்ற பிரியமான பரிசுத்தமான பிள்ளை மாற கர்த்தர் உங்களை அழைக்கிறார். ஒப்பு கொடுப்பீங்களா? நான் உங்களுக்காக ஜெபித்து முடிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, அல்ல ஆண்டவரே, உங்களுடைய வார்த்தையை அனுப்பி ஆண்டவரே ஒரு பாதத்தில் நாங்கள் பணியும்படியாக ஆண்டவரே வந்திருக்கிறோம் ஐயா. நாங்கள் பரிசுத்தமுள்ளாக பரிசுத்தமான தேவனை ஒரு பரிசுத்தமுள்ளாக நாங்கள் ஆராதிக்க எங்களுக்கு உதவி செய்யும்படி செபிக்கிறேன். காலை வேளையில் உடைய வசனத்தை கேட்கிற எல்லாரையும் பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தினாலே நிரப்புவீராக. நாங்கள் அசுத்த உதடுள்ளவர்கள், அசுத்த எண்ணங்கள் உள்ளவர்கள் எல்லாரையும் மாற்றுவீராக. ஏசாயாவை தொட்டு பரிசுத்தப்படுத்தினது போல இன்றைக்கு எங்களை எல்லாரையும் தொடும்படியாய் ஒப்புக்கொடுக்கிறோம். சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று ஆர்ப்பரிக்கிற ஒரு நாவு காலை வேளையில் எல்லாரும் கொடுக்கும்படி செபிக்கிறேன். கிருபைக்குள் மறையும். உம்முடைய ஆராதனை, உம்மை ஆராதிக்கிற ஆராதனை ஆராதனை செய்யும் போதே நீர் எங்களுடைய எல்லா குறைகளை எல்லாம் நிறைவாக்கி, நோய்களை எல்லாம் குணமாக்கி, அற்புதங்களை செய்ய வல்லவராக இருக்கிற நாங்கள் நம்புகிறோம். அற்புதம் செய்யும். இந்த கேட்கிற பார்க்கிற ஒவ்வொரு எங்கத்திற்கு காலையில் ஆசீர்வதிப்பீராக. தாழ்த்துகிறவர்கள் ஒப்புக்கிறோம். இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு கர்த்தரை பணிந்து கொள்ளுங்கள். அவர் பாதபடியிலே பணிங்கள். காரணம் அவர் பரிசுத்தர். நாம் பரிசுத்தமாய் மாறுவோம். கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்க கர்த்தர் உங்களை குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக. இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமா சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.